குடியரசுத் தலைவர் தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே.சசிகலா குறிப்பிடும் வேட்பாளருக்கே ஆதரவு தெரிவிப்பேன் என முக்குலத்தோர் புலிப்படை தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான நடிகர் கருணாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை பெசன்ட் நகரில் உள்ள டிடிவி தினகரன் வீட்டில் அவரை இன்று காலை கருணாஸ் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கருணாஸ், கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது தனக்கு சீட் ஒதுக்க மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவிடம் பரிந்துரைத்ததே வி.கே.சசிகலா தான் என்று கூறினார். குடியரசுத் தலைவர் தேர்தலில் வி.கே.சசிகலா குறிப்பிடும் வேட்பாளருக்கே தாம் ஆதரவு தெரிவிப்பேன் என்றும் கருணாஸ் தெரிவித்தார்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சின்னம்மா அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த முடிவுக்கு கட்டுப்படுவதுதான் முக்குலத்தோர் புலிப்படையினுடைய தோழமையினுடைய ஒரு நிலைப்பாடு.